நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல அந்த அளவுக்கு வந்து இப்போ பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அதுவும் வந்து இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு தோத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். இந்த பைரவிக்கு வந்து இப்போ ஒரு சரியான பாடம் வந்து இப்போ என்ன கிடச்சிது. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ரேவதி கிட்ட போயிட்டு என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நான் வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் தான் அந்த தப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நம்ம ரேவதி இருந்துட்டு, இல்லைம்மா இலக்கியா, நீ கரெக்டாக தான் பண்ணியிருக்க. ஏன்னா வந்து இப்போ என்ன இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தோற்று போய் அந்த இடத்த வந்து இப்போ என்ன அந்த எஸ்எஸ்கேவுக்கும் அந்த பைரவிக்கும் வந்து இப்போ என்ன தாரவாத்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன நீ கௌதம் விட்டு போக மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நான் தான் வந்து இப்போ என்ன கௌதம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நீ வந்து இப்போ என்ன ஒரு தாயாக இருந்து கௌதம் வந்து இப்போ என்ன வழி நடத்தணும், கௌதம் வந்து இப்போ என்ன உனக்கு ரொம்ப முக்கியம், கௌதம் கூடவே நீ இருக்கணும், கௌதமை பார்த்துக்கணும், இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நீ தான் கௌதமை நல்லபடியாக பார்த்துக்கக்கூடியது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல விஷயங்கள் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்கும்போது நம்ம சா அதாவது இலக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதே சமயம் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம கௌதம் கிட்ட எஸ்எஸ்கேவை பற்றியோ ரேவதியை பற்றியோ சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ என்ன வந்துடுச்சு. இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன அப்படிலாம் வந்து சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். ஏன்னா நம்ம கௌதம்க்கு அவருக்காக உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயமா மாற ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒரு பக்கம் ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்லும்போது ஜானகி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷப்பட ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இருக்கா அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு ஈடு இணையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம ஜானகி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாங்க. சரி, இப்படி இருக்கும்போது நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை தூக்கி கொஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ஓகே தான், சூப்பர் தான், நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி எல்லாத்தையுமே பண்ணது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்துச்சு. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம ரேவதி ஆத்தியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு குட் நியூஸ் சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட் நியூஸும் சொல்லணும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி தான் அந்த இதில் ஜெயிச்சிட்டிங்களா போட்டியில், என்னாச்சு ஏதாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அத்தை முதல்ல நீங்கள் என்ன ஒரு என்னை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவை பற்றி, அதாவது எஸ்எஸ்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிரட்டினதை பற்றி இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் ரேவதி வந்து திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. ஆனால் நல்ல வேலை தான் பண்ணியிருக்க இலக்கியா நீ, ஏன்னா இந்த மாதிரி பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீ கௌதம் விட்டு போக வேண்டிய நிலமை வந்திருக்கும். அதனால் வந்து இப்போ என்ன நல்லா தான் பண்ணியிருக்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதில் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து இப்போ என்ன சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ அந்த இடத்தையும் வந்து இப்போ என்ன ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு எங்கள் பேரில், பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த இல்லத்தில் வந்து இப்போ என்ன நீங்கள் தான் வந்து வரணும், இல்லத்துக்கு வந்து இப்போ என்ன நீங்கள் தான் முதல்ல உங்களை தான் கூட்டிகிட்டு போய் வந்து இப்போ நாங்கள் வைக்கலான் இருக்கோம். என்னோட ஆசையும் அதுதான், நான் இந்த ஒரு இதை ஆரம்பித்ததுக்கு காரணமே அதுதான். இந்த மாதிரி இல்லம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம், அதாவது உங்களை மாதிரி வந்து இப்போ என்ன யாரும் இல்லாத இருக்கவங்களுக்கு, அதாவது உங்களுக்கு கௌதம் இருக்கார் அது பிரச்சனை கிடையாது, பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன வேறு என்ன பண்ணுறது, வேறு ஆப்ஷன் வந்து கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயத்தில் வந்து இப்போ என்ன தெளிவாக வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதியை வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் அந்த இல்லத்தில் உட்கார வைக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.